நம்ம இப்போ வந்து எழுத்துக்களின் பிறப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து 8th first டேர்மில் ஃபர்ஸ்ட் லெசனாக இருக்குது. அ, உ, க, ப ஆகிய எழுத்துக்களை ஒலித்து பாருங்கள். வாயை திறந்து ஒலித்தாலே அ என்னும் எழுத்து ஒலிக்கிறது. அ, உ அப்படிங்கிற எழுத்தை ஒலிக்கும் போது இதழ்கள் வந்து குவியுது. நம்மளுடைய இதழ்கள் வந்து குவியுது. ஊ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நாக்கின் முதற் பகுதி மேலன்னத்தின் ஒட்டும் போது க என்னும் எழுத்து பிறக்கிறது. க நாக்கின் முதற் பகுதி மேலன்னத்தில் ஒட்டும் போது க. ப என்னும் எழுத்து இதழ்கள் இரண்டும் ஒட்டுவதால் பிறக்கிறது. ப இதழ்கள் இரண்டும் ஒட்டுவதனால் பிறக்கிறது. ப, ம அதெல்லாம் வந்து இதழ்கள் இரண்டும் ஒட்டுறதுனால பிறக்கிறது. க எப்படி பிறக்குது? நாக்கின் முதல் மேலன்னத்தின் ஒட்டும் போது நாக்கோட முதல் பகுதி க க அப்படின்னு சொல்கிறோம். இக்கு இக்கு. சரியா? இவ்வாறு ஒவ்வொரு எழுத்துக்கும் பிறக்கும் இடமும் பிறக்கும் முயற்சியும் வெவ்வேறாக உள்ளன. ஒரு ஒரு எழுத்தும் பிறக்கிற இடமும் பிறக்கிற முயற்சியும் வந்து வேற வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பிறப்பு உயிரின் முயற்சியால் உடலின் உள்ளிருந்து எழும் காற்றானது, அதாவது நம்ம உள்ளிருந்து வரக்கூடிய காற்று மார்பாக இருக்கட்டும், தலையாக இருக்கட்டும், கழுத்தாக இருக்கட்டும், மூக்காக இருக்கட்டும், இந்த நாலு இடங்களில் ஏதாவது ஒன்றில் பொருந்தி நம்மளுடைய இதழ், இதழ்னா என்னது? நம்மளோட உதடு, நாக்கு, பல்லு, மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியினால் வேறு வேறு ஒலிகளாக தோன்றுகின்றன. இதனையே எழுத்துக்களின் பிறப்பு என்பர். எழுத்துக்களின் பிறப்பினை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என இரண்டு வகையாக பிரிப்பர். ஸோ எழுத்துக்களோட பிறப்பை ரெண்டாக சொல்கிறோம். என்னதுலானா இடப்பிறப்பு ஒன்று, முயற்சி பிறப்பு ஒன்று, ரெண்டு வகையாக பிரிச்சாச்சு. இப்போ எழுத்துக்களின் இடப்பிறப்பு. உயிரெழுத்துக்கள் 12மே கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. வல்லின மெய்யெழுத்துக்கள் 6 மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின மெய்யெழுத்துக்கள் 6 மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின மெய்யெழுத்துக்கள் 6மே கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஸோ கழுத்துலேருந்து ரெண்டு டைப், ஒன்று இடையினம், ஒன்று உயிரெழுத்து. மற்ற வல்லினம் வந்து மார்பு, மெல்லினம் வந்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்குது. ஆயுத எழுத்து தலையிடமாக கொண்டு பிறக்குது. எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு. இது எல்லாமே இடப்பிறப்பு. இந்த இடத்துலேருந்து தான் பிறக்குன்னு நம்மளால் அடித்து சொல்ல முடியுது. இப்போ முயற்சி பிறப்பு பார்த்தோம் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் அ, ஆ வாய் திறத்தலாகிய முயற்சியால் பிறக்கிறது. இ, ஈ, ஏ, ஏ, ஐ ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியினால் பிறக்கின்றன. இ, ஈ, ஏ, ஏ, ஐ ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியினால் பிறக்கின்றன. உ, ஊ, ஓ, ஓ, ஔ ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கின்றன. இதழ்களை வந்து குவிப்பதால் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த இக்கு, இங்கு ஆகிய இரு மெய்களும் நாவின் முதல் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. இக்கு, இங்கு இந்த ரெண்டு மெய்யெழுத்துமே நாவோட முதல் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. இக்கு, இங்கு நாவோட முதல் அன்னத்தின் அடியை பொருந்துவதனால. இச்சி, இஞ்சி ஆகிய இரு மெய்களும் நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றன. நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. இச்சி இஞ்சி நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. ரெண்டுமே இடையில் உள்ள எழுத்தா இச்சு இஞ்சி. ஸோ நாவோட இடையும் நடு அன்னத்தின் இடையும் பொருந்துறனால இச்சு இஞ்சி பிறக்கு. இக்கு இங்கு முதல் எழுத்தா. ஸோ நாக்கோட முதல் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை போய் பொருந்துறனால இக்கு இங்கு பிறக்குது. இப்போ இட்டு இன்னு நாவின், அதாவது நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் இட்டு இன்னு ரெண்டுமே நுனி நுனி, நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கின்றது. இத்து இந்து ஆகிய இரு மெய்களும் மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் கிடைக்கிறது. அதாவது இத்து இந்து மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால், சொல்ல தெரியும், மேல்வாய் பல்லோட அடியை இத்து இந்து நாக்கோட நுனி போய் பொருந்துது. இப்பு இம்மு ஆகிய இரு மெய்களும் மேலிதழும் கீழிதழும் பொருந்துவதால் பிறக்கிறது. இப்பு இம்மு உதடு ஒட்டாமல் சொல்ல ட்ரை பண்ணுங்க, முடியவே முடியாது. ஸோ உதடு ஒட்டுது அப்படிங்கிறதான் இதில் மீனிங். மேலிதழும் கீழிதழும் பொருந்துதான் இப்பு இம்மு. ஈ நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. ரெண்டுமே பாருங்க அடி, நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. ஈ அப்படின்னு சொல்லிட்டாங்க ஈ. அடுத்த இர்ரு இல்லு இரு மெய்களும் மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கின்றன. இர் இல்லு இர் இல்லு இரு மெய்களும் மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கின்றன. இர்ரு இல் இல்லு இரு மெய்களுமே மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கின்றன. ரெண்டு மெய்யுமே மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கின்றன. இரு மெய்களும் மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கின்றன. இர் இல் இல் இது மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கின்றன. இல்லு வந்து மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கின்றன. இல் நார்மல் இல்லு வந்து மேல்வாய் பல்லோட அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கின்றன. இல். அடுத்த பெரிய இல்லு வந்து மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கிறது. மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் இல். இவ் இவ் இது மேல்வாய் பல்லை கீழுதடு பொருந்துவதால் பிறக்கிறது. இவ் அப்படிங்கிறது மேல்வாய் பல்லை மேலவாய் பல்லை கீழுதடு பொருந்துவதால் பிறக்கிறது. இவ் இவ் கீழுதடு போய் மேல்வாய் பல்ல போய் பொருந்துதா. ஸோ இவ். இற்று இன்னு இரு மெய்களும் மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கின்றன. இற்று இன்னு கீழேருந்து நாக்கு போய் மேல்வாயோட இதை போய் தொடுது. நாக்கின் நுனி மேல்வாயை பொருந்துவதால் பிறக்கிறது. இற்று இன்னு. அடுத்து சார்பெழுத்துக்கள். ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. ஆயுத எழுத்து அக்கு அப்படி சொல்கிறோம்ல, வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. அக்கு ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. பிற சார்பெழுத்துக்கள் யாவும் தம் தம் முதலெழுத்துக்கள் தோன்றும் இடங்களிலேயே அவை பிறப்பதற்கு உரிய முயற்சிகளை கொண்டு தாமும் பிறக்கின்றன. ஆயுத எழுத்து வந்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. ஆயுதம் அக்கு.
வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. பிற சார்பெழுத்துக்கள் யாவும் தம் தம் முதலெழுத்துக்கள் தோன்றும் இடங்களிலேயே அவை பிறப்பதற்கு உரிய முயற்சிகளை கொண்டு தாமும் பிறக்கின்றன. பிற சார்பெழுத்துக்கள் யாவும் தத்தம் முதலெழுத்துக்கள் தோன்றும் இடங்களிலேயே, அதோட முதலெழுத்து எங்கே தோன்றுதோ அந்த இடத்துலையே தோன்றி அவை பிறப்பதற்கு உரிய முயற்சிகளை கொண்டு தாமும் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ ஆயுதம், ஆ வாயை திறந்து ஒலித்தலால் பிறக்குது. பிறக்கும் இடம் ஆ, ஆங்கிறது வந்து கழுத்துலேருந்து பிறக்கும். ஈ, ஈங்கிறது எந்த எழுத்து? கசரதபர எரள வளல. ஸோ அதுவும் கழுத்து தான். த, தங்கிறது வந்து வல்லினம், ஸோ மார்பு. இம் அப்படிங்கிறது மெல்லினம், ஸோ மூக்குலேருந்து பிறக்கும். வகை வாய் திறந்து ஒலித்தல். அதுக்கடுத்த இதில் வந்து மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. மதிப்பீடு பார்த்தோன்னா இதழ்கள் குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ ஊ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்து நுனி நுனி. இட்டு இன்னு. கீழிதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து கீழிதழும் மேல்வாய் பல்லும் இவ். சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கீழிதழ் மேல்வாய் பல் இவ். அப்புறம் இக்கு இங்கு நாவின் முதல் அன்னத்தின் அடி, நாவின் முதல் அன்னத்தின் அடி இக்கு இங்கு. இச்சு இஞ்சு இடை இடை ரெண்டுமே வந்து இடை இடைன்னு வரும். நாவின் இடை அன்னத்தின் இடை. இட்டு இன்னு நுனி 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 நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்து நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி, நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி இத்து இந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசனை முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.